வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பாஞ்சாலங்குறிச்சி என்ற ஊரில் வீரபாண்டிய kattabomman அவருடைய கோட்டையில், அந்த கோட்டையில் உள்ள வீரபாண்டியனோட குல தெய்வம் சக்கதேவி அம்மன், அந்த அம்மனோட கோவிலை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து இந்த கோட்டைக்குள்ளே தான் இருக்குது. அந்த 6 ஏக்கர், அந்த 6 ஏக்கருக்குள்ளே தான் இந்த கோவில் இருக்குது. பாருங்கள்.
தாம்பூர் நல்ல வார்த்தை வாங்கி சாப்பிடணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.